விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு கணேஷ்குமார், புவிசார் அரசியல் விமர்சகர் இருக்கிறார். இஸ்ரேலை ஈரான் தாக்கி இருக்கு. இது வந்து மிகப்பெரிய ஒரு போருக்கான அடித்தளமாக பார்க்கப்படுது. ரெண்டாவது, ரஷ்யா ஒரு நாட்டுக்கு உதவுவதாகவும் அமெரிக்கா ஒரு நாட்டுக்கு உதவுவதாகவும் பின்னூட்டங்கள், அதாவது பின்பகுதியில் பேசப்பட்டு வரதாகவும் சொல்லப்படுது. இப்படியெல்லாம் நடந்தால் மீண்டும் ஒரு உலக போரா அப்படின்ற மாதிரியான பயமும் அச்சுறுத்தலும் இருக்கு. உண்மையிலே என்ன நடக்குது? இஸ்ரேலை ஈரான் தாக்குவதற்கான அடிப்படை காரணம் என்ன? என்ன நடக்கும்? இப்ப எதுவுமே பெருசா நடக்கலைனாலும் இனி வரும் காலங்கள் என்ன நடக்கும் அப்படின்ற அந்த உலக அரசியலை பத்தி பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இப்போ இஸ்ரேலை ஈரான் தாக்கியிருக்கு. கிட்டத்தட்ட 300 ட்ரோனை வந்து இஸ்ரேல் டெமாலிஷ் பண்ணிருக்காங்க. தாக்குற அளவுக்கு ஒன்றும் இல்லை, பெரிய சேதங்களே இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஒரு நாள்
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, முதன்மையாக பார்ப்பதற்கு இஸ்ரேலை ஈரான் தாக்குவதற்கான காரணம் என்ன?
ஒரு டைம் லைன் ஈவெண்ட்டாக சொல்கிறேன். அக்டோபர் 7ஆம் தேதி ஒரு பெரிய தாக்குதல் வந்து இஸ்ரேலிய மண்ணின் மீது நடத்தப்பட்டது. அதுக்கு காரணம் ஹமாஸ் தீவிரவாதிகள். ஹமாஸ் தீவிரவாதிகள் அதாவது ஒரு லோன் உல்ஃப் அட்டாக்காக போயிட்டு இருந்த ஒரு ஆர்கனைசேஷன் ஒரு பெரிய இன்டெல் கலெக்ட் பண்ணி இஸ்ரேல் மாதிரி ஒரு பாதுகாப்பு கொண்ட நாடின் மீது ஒரு போர், அறிவிக்கப்படாத ஒரு போர் தொடுத்து 1200 மக்கள், அப்பாவி மக்கள் மேல் கொல்லப்பட்டனர். இது நம்மளுக்கு தெரியும். ஸோ இந்த பிளான் பண்ணதுக்கு ஈரான்ல இருந்த சில இராணுவ தளபதிகள் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து அது மேலே குற்றம் சாட்டினாங்க.
குற்றம்.
அவங்கள வந்து டார்கெட் பண்ணி கொல்லணும் அப்படின்றது. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் மொசாட் வந்து எப்போவுமே அப்படி தான். அதாவது ஆப்ரேஷன் ராத் ஆஃப் காடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும். ஸோ அவங்க வந்து தன்னுடைய நாட்டின் மீது தாக்கப்பட்ட ஒரு தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நடத்தும். அதுக்காக ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி அன்றைக்கி என்ன பண்ணாங்கன்னா, டமாஸ்கஸில் இருக்கிற தூதரகத்தின் மீது, ஈரானிய தூதரகத்தின் மீது தாக்குதல் நடத்தி அங்கே 16 பேர் கொல்லப்படுறாங்க. அதில் வந்து நிறைய பேர் முக்கியமான தளபதிகளோ ஒரு முக்கியமான நபர்கள் கொல்லப்பட்டதாக ஈரான் வந்து குற்றம் சாட்டியிருக்கு. அதாவது இஸ்ரேல் வந்து ஈரானுடைய கான்சுலேட் மேலே, அதாவது ஒரு தூதரகத்தின் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க 1ஆம் தேதி அன்னைக்கு. அந்த 2ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் பிளான் ரெண்டு பக்கமும், ஏன்னா ஒருத்தன் அடிச்சுதான் இன்னொருத்தனும் அடித்தான், ரெண்டு பேரும் ரெடி.
அடுத்து என்ன?
அடுத்த கட்ட தாக்குதல் என்ன அப்படிங்கிறது பார்த்துட்டு இருந்தாங்க. அதற்கான ஒரு பதில் தாக்குதலாக தான் வந்து ஈரான் வந்து 14ஆம் தேதி ஏப்ரல் அன்னைக்கு இஸ்ரேலிய மண்ணின் மீது நிறைய மிசைல், அதாவது ஏவுகணை தாக்குதலும் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறதுனா பேலஸ்டிக் டெக்னாலஜி கொண்ட ஏவுகணை தாக்குதலும் பண்ணியிருக்காங்க, ட்ரோனும் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. 300 ட்ரோன், அப்புறமா 30 மிசைல் தாக்குதல் பண்ணியிருக்கதா ஈரானிய தரப்பு சொல்லியிருக்கிறாங்க. அதை 90%லேருந்து 99% வரைக்கும் நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம். ஏன்னா இஸ்ரேல் வந்து பார்த்திங்கன்னா அயன் டோம் அப்படின்னு ஒரு டெக்னாலஜி வச்சுருக்காங்க, இரும்புத்திரை அப்படின்னு கொண்ட ஒரு நாடு. அதனால் வந்து அது இதுக்கான தயார் நிலையில தான் இருந்தது.
அது 90% 99% வந்து ட்ரோன் அட்டாக்காக இருக்கட்டும், மிசைல் அட்டாக்காக இருக்கட்டும் தடுத்து நிறுத்திட்டோம் அப்படின்றத வந்து இஸ்ரேலிய தரப்பு சொல்லுது. அதுக்கப்புறம் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஈரான் வந்து நேற்றுக்கு ஈவினிங் வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது நீங்கள் எங்கள் மேலே தாக்குதல் பண்ணீங்க, நாங்கள் உங்கள் மேலே தாக்குதல் பண்ணோம், இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்றத வந்து ஈரான் வந்து நேற்றுக்கு ஈவினிங் அதோட நிறுத்தியிருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து திருப்பி ஒரு தாக்குதல் பண்ணாங்கன்னா திருப்பி நாங்கள் எப்படி வேணால் இன்டர்வீன் பண்ணுவோம், எப்படி வேணால் தாக்குதல் பண்ணுவோம்னு ஈரான் வந்து இப்போதைக்கு சொல்லி இதோட இந்த இடத்துல இப்போ நிற்கிது. இதுதான் இப்போதைக்கு சுச்சுவேஷன் அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
சார், இப்போ இதை ஒரு பார்வையா பார்க்க போனோம் அப்படின்னா, இஸ்ரேல் தாக்கும்போது 13 ராணுவ அமைப்பை சார்ந்த இல்லைன்னா அரசு அதிகாரிகள் இறந்திருக்காங்க. இப்போ அதுக்கு பதிலடியா இவங்க தாக்குதல் பண்ணதே போதும் அப்படின்னு சொல்லி ஈரான் விலகிக்குதா, இல்ல நம்ம தாக்குதல் பண்ணனது அங்க எதுவும் இம்பாக்ட் ஆகல, சேதம் எதுவும் ஆகலன்ற கோபம் ஈரானுக்கு இன்னும் இருக்கா?
இல்லை, இதில் வந்து தாக்குதல் பண்ணது இஸ்ரேல் வந்து எது மேலே தாக்குதல் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தூதரகத்தின் மீது தாக்குதல் பண்ணக்கூடாது. வியன்னா கன்வென்ஷன் படி பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் நம்மளுடைய நேச நாடு. அதாவது இஸ்ரேலுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள தொடர்பு வந்து ரொம்ப 2000 வருஷம் 3000 வருஷமான தொடர்பு. இந்தியாவிற்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இஸ்ரேல் வந்து நம் கண்டிப்பாக உதவி செஞ்சு இதுக்கு முன்னாடி செஞ்சுருக்காங்க. நாமளே நிறைய தடவை பேசியிருக்கோம், அதிலலாம் நான் எந்த ஒரு விதத்திலும் மாறுபாடு கொள்ளலை. ஆனால் தூதரகத்தின் மீது தாக்குதல் பண்ணது வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவை தரும் அப்படிங்கிறத நான் என்னுடைய பார்வையாக பார்க்குறேன். ஏன்னா உலக அரங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு இந்தியராக நான் வந்து இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதல் நடத்தி, இஸ்ரேல் ஒரு நாடு மீது தாக்குதல் நடத்துதுன்னா இஸ்ரேல் சைடு எடுப்போம்.
ம்
ஏன்னா ஒரு சாஃப்ட் கார்னர் இந்தியன்ஸ்க்கு எப்பவுமே உண்டு இஸ்ரேல் மேலே. இஸ்ரேலிஸ்க்கும் இந்தியன் மேலே ஒரு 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 சாஃப்ட் கார்னர் ஒரு ஃப்ரெண்டு உண்டு. ஆனால் உலக நாடுகள் மத்தியிலையும் இஸ்ரேலுக்கு வந்து ஒரு எப்பவுமே ஒரு ஆதரவு இருக்கணுன்ற எண்ணம் எனக்கு இருக்குது. அப்படி வச்சு பார்க்கும்போது தூதரகத்தின் மீது, அதாவது ராமாயண காலத்துலேருந்தே கூட பார்த்தீங்கன்னா அனுமனை வந்து வாலில் தீ மூட்டும் போது அப்போ விபீஷண சொல்கிற விஷயம், மாதரை கொன்றவர் உண்டு தூதரை கொண்டவர் இல்லை. அப்போ அப்படி சொல்லும் போது தூதரகத்து மீது தாக்குதல் வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஒரு பெரிய உலக அரங்கில் ஒரு பின்னடைவு ஏற்படுத்தியிருக்குன்றதாம நான் பார்க்குறேன்.
ம்
ஏன்னா அதுக்கப்புறமா நிறைய நாட்டுடைய ஒப்பீனியன் போல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படி வந்து இப்போ இந்தியாவில் எப்படி திங்க் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நிறைய நாட்டில் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு ஒப்பீனியன்கள் இப்போ நிறைய நிறைய இடத்துல பார்க்க முடியுது. இது வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கலப்பும் இஸ்ரேலுக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஆனால் அதில் ஒரு 16 பேர் கொல்லப்பட்டாலும் அவங்க எங்கே கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிறதான் பார்க்கணும். ஒரு ஒரு இராணுவ தளவாடங்கள் இருக்கிற ஒரு பில்டிங்கில் கொல்லப்பட்டிருந்தாங்கன்னா அது கதையே வேற.
ம்
இல்லைன்னா வந்து ஒரு பிளான் பண்ணுற ஒரு இடத்துல ஒரு திட்டம் தீட்டுற இஸ்ரேலுக்கு எதிராக அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அந்த மாதிரி ஒரு இடத்துல தாக்குதல் பண்ணியிருந்தா போர்க்களத்தில் இல்லைன்னா ஃப்ரண்ட்டில் ஏதாவது ஒரு இடத்துல இருந்ததுன்னா பரவாயில்ல, இல்லை பேஸில் இருந்தால் கூட பரவாயில்ல, மிலிட்ரி பேஸ். ஆனால் ஒரு தூதரகத்தில் அடித்ததுனால தான் இஸ்ரேலோடைய அதாவது ஒரு புகழ்னு ஒன்று இருக்குது இஸ்ரேலுக்கு, அது வந்து கொஞ்சம் கொஸ்டின் மார்க் ஆகுது அப்படின்ற மாதிரி தான் இப்போ உலக நாடுகளில் பார்க்குறாங்க. இந்தியா வந்து இந்தியா will wait. ஏன்னா வந்து இந்த தாக்குதலுக்கான மெயின் ரீசன் வந்து இன்னொரு மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் வந்து ரொம்ப நாளாக வந்து காசாவில் இருக்கிற அட்டாக், அதாவது காசால ஒரு போர் போய்கிட்டு இருக்கு, அது மக்கள் நிறைய பேர் கொல்லப்படுறாங்க அப்படின்றதுனால அந்த போரில் வந்து சீஸ் ஃபயர் கொண்டு வாங்க, முதல்ல அந்த போரை நிறுத்துங்க அப்படிங்கிறது தான் ஈரான் சொல்லிட்டு இருந்தது. அது கேட்கல இஸ்ரேல். இந்தியாவும் அந்த இடத்துல சீஸ் ஃபயர் தான் வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. முதல் முதல்ல ஹமாஸ் தீவிரவாத இயக்கம் வந்து, அது தீவிரவாத இயக்கம் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க இஸ்ரேல் சிவிலியன்ஸை அடிச்சாங்கன்றது உண்மை. அப்போ நம்ம கண்டனம் தெரிவித்தோம். அப்போ நம்ம ஊரில் கூட வந்து நிறைய என்ன இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா? இல்லை, விக்டிம், அதாவது பாதிக்கப்பட்டவர் பக்கம் நிற்பது தான் தர்மம்ன்றது இந்தியாவோட தர்மம். அதனால பண்ணோம். அதே கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணோம்னா, போரை இதோட நிறுத்துங்க, ஏன்னா பொதுமக்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க, அதாவது சின்ன பசங்க, சிறார்கள், சிறுவர்கள் மாதிரி சின்ன பசங்கள்லாம் நிறைய பேர் சாகுறாங்க அப்படிங்கிறதுனால நிறுத்துங்கன்றது இந்தியாவும் சொல்லியிருக்கு. உலக நாடுகள் லாஸ்ட் டைம் நம்ம பேசும்போது நினைக்கிறேன், அப்போ நான் சொன்னேன், அமெரிக்கா வந்து சடனாக வந்து இம்மீடியட் சீஸ் ஃபயர் வேணும், அது வரைக்கும் இல்லாத ஒரு வார்த்தையை வந்து அப்போ சொன்னாங்க. ஸோ அப்போ இமீடியட் சீஸ் ஃபயர் வேணும் அப்படின்னு எல்லா நாடுகளும் கேட்கும் போது இந்த மாதிரி எஸ்கலேஷன் வந்து இஸ்ரேலுக்கு கொஞ்சம் பின்னடைவை தள்ளும் அப்படிங்கிற மாதிரி நான் என்னுடைய பார்வையை வைக்கிறேன்.
சரி, இப்போ இதில் ஹிஸ்ட்ரி வைஸ் எடுத்து பார்த்தோம்னா இஸ்ரேல் ஈரான் பிரச்சனைன்றது இல்லை, இதை தாண்டி மேலே போகும். நான் ஓப்பனிங்லேயே சொன்ன மாதிரி யூஎஸ் வந்து இஸ்ரேலுக்கு ஹெல்ப் பண்ணுறதை இப்போதைக்கு நான் பண்ணலைன்ற மாதிரி சொல்லியிருக்கு.
கரெக்டு.
பட் அது இருந்தாலும் தொடர்பில் தான் இருப்பாங்க. ஆனால் ரஷ்யா வந்து ஈரானுக்கு ஹெல்ப் பண்ணுறன்ற மாதிரி சொல்லியிருக்கு. இப்போ இது மாதிரி நடந்துச்சு அப்படின்னா இது எப்படி சார், இது ஒரு என்ன மாதிரியான இம்பாக்ட் வரும்?
இல்லை, இதில் வந்து இஸ்ரேல் அப்படின்னு ஒரு நாடு அந்த இடத்துல இருக்கணும்னா அதுக்கு வெஸ்டர்ன் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. இதை வந்து நம்ம மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதாவது மேற்கத்திய நாடுகள்ல இருந்து வந்த யூத மக்கள், அதாவது மேற்கத்திய நாடுகள்ல நான் சொல்றது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருந்து வந்த யூத மக்களுக்கான ஒரு பகுதியாக தான் இஸ்ரேல். அதாவது இஸ்ரேல் அப்படிங்கிறது வந்து முதல்ல அதோட ஹிஸ்டரியை நம்ம ஒழுங்காக பார்த்தோம்னா யூதர்களுக்கான தேசம் அப்படின்னு சொல்லிட்டு, யூதர்களுக்கான தேசம்னா எந்த யூதர்களுக்கான தேசம் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அந்த நாட்டிலேயே அந்த பகுதியிலேயே இருந்த யூதர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த இடத்துல யூதர் தேசமா? அப்படி இல்லை. அது வந்து மேற்கத்திய நாடுகளில் யூரோப்பிய கண்டத்திலிருந்து மோஸ்ட்லி வேர்ல்டு வார் 2க்கு அப்புறமா இந்த ஹிட்லரோடைய இந்த இது இப்போ என்ன ஹோலோகாஸ்ட்லேருந்து தப்பிச்சு வந்தவங்க அவங்கெல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து தஞ்சம் புகுறாங்க. அந்த இடத்த வந்து இவங்க வந்து இஸ்ரேல் முன்னாடி 2000 வருஷத்துக்கு 2500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இஸ்ரேல் தான் இப்போ இருக்கிற இஸ்ரேல் அவங்க எடுத்துன்னு வந்து வச்சுட்டாங்க. ஆனால் மெஜாரிட்டி ஆஃப் the இது வந்து பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் ரேஸ்லேருந்து இருக்காங்க. ஸோ இப்போ இங்கே இருக்கிறவங்களும் அந்த பாப்புலேஷனோட டைவர்சிட்டி நம்ம பார்க்கணும். ஸோ அப்படி வச்சு பார்க்கும்போது ஸோ அதனால வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட் வந்து அந்த பகுதியில் எப்போவுமே உண்டு. ஸோ இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க.
இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா இருக்குன்றீங்க.
ஏன்னா அவங்க ஏற்கனவே அவங்க பர்சிக்யூட்டட் தான். ஏன்னா யூத மக்கள் வந்து
இது மட்டும்தான் எடுத்துக்கலாமா, இல்லை டெக்னாலஜி, டிஃபென்ஸு இதெல்லாமே காரணமா இருக்கா?
ஏன்னா அவங்க அறிவாளிகள், யூதர்கள் அறிவாளிகள் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு அதுவும் இல்லாமல் எல்லா ஊர்லேருந்தும் புறக்கணிக்கப்பட்டவர்கள். இந்தியா மாத்திரம்தான் ஒரே நாடு. இன்னைக்கு கூட இஸ்ரேல் வந்து நம்ம கூட இவ்வளோ நட்பு பாராட்டுறாங்கன்னா அது காரணம் எல்லா நாட்டிலையும் எங்களை அடிச்சு திருத்தினாங்க. ஆனால் இந்தியா மாத்திரம் தான் எங்களை வரவேற்றது அப்படின்றத சொன்னாங்க. அவங்களே சொல்கிறாங்க.
அவங்களே சொல்றாங்க.
அவங்களுக்கும் 1999 இது கார்கில் வாரும்போது பார்த்தீங்கன்னா யூஎஸ் இதே அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கான GPS technology கொடுக்கல. ஆனால் ட்ரோன் டெக்னாலஜி அன்னைக்கு யூஎஸ்க்கு எதிராக இஸ்ரேல் நம்மளுக்கு கொடுத்ததுனால தான் நம்மளால் அதில் வந்து நம்மளுக்கு ஒரு அப்பரேட் கிடச்சிது. அந்த கார்கில் வாரில் நம்ம வின் பண்ணோம். நிறைய நிறைய தருணங்கள் நம்ம சொல்லலாம் இஸ்ரேல் இந்தியா அந்த ஒரு நட்புக்கு. அது என்ன ரீசன் அப்படின்னு வெஸ்டர்ன் கண்ட்ரி ஏன் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னா அவங்களுக்கு பண்ண அநீதி முன்னாடி, அதாவது அவங்கவுங்க நாட்டில் யூத மக்களுக்கு பண்ண அநீதி, ஜெர்மன்காரங்க வந்து பண்ணாத அநீதி வந்து நம்ம பேசவே முடியாது. ஜெர்மனியாக இருக்கட்டும், இத்தாலியாக இருக்கட்டும், மொத்த யூரோப்பையும் நான் சொல்கிறேன், யூரோப்பில் இருக்கிற மொத்த அந்த யூத மக்களுக்கு நடக்கப்பட்ட அநீதி 1930 35லேருந்தே நான் எடுத்துக்கலாம். ஏன்னா 35லேருந்தே அது ஆரம்பிச்சது. நான் 39ல தான் அது பீக் ஆச்சு.
இஸ்ரேல் மக்கள் எல்லார்ட்டையுமே ஒரு காயாத ஆறா வடுவா இன்னும் இருக்கு.
அது உலக நாடுகள் மக்கள், அதாவது அந்த மாதிரி திரும்பி வரக்கூடாதுங்கிறது தானே இப்போ எல்லாருமே, அதாவது இஸ்ரேலிய மக்களுக்காக மாத்திரம் நான் பேசலாம், அந்த மாதிரி ஒரு விஷயம் திரும்பி வரக்கூடாது. அது ஒரு இனத்தை ஒருத்தர் மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கலாம், இல்லை ஒரு 10 பேர் மேலே காழ்ப்புணர்ச்சி, ஒரு இனத்தின் அவன் அந்த இனத்தில் பிறந்துட்டான்றதுக்காக அது அந்த மாதிரி எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்றது தான் அந்த அந்த கான்ஃப்ளிக்டோட நம்ம கற்றுக்கிட்ட பாடம் அது.
நீ அவனா நீ எதிரி அப்படின்ற மாதிரி.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வெஸ்டர்ன் சப்போர்ட் கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு இத்தனை நாள் வரைக்கும் இருந்தது, இனிமேலும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஆனால் டேரெக்டாக இந்த கான்ஃப்ளிக்ட் போது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வர்றதுக்கான ரீசன் வந்து ரெண்டு விஷயம் நான் பார்க்குறேன். இதில் வந்து நான் கொஞ்சம் வேறுபடலாம், அது கருத்துக்கள் மாறுபடலாம். ஆனால் நான் எப்படி பார்க்குறேன்னா, மேற்கத்திய நாடுகளுடைய economically they are going down இப்போதைக்கு. அதாவது பொருளாதார ரீதியாக மேற்கத்திய நாடுகள் வந்து தன்னுடைய தோல்வியை தழுவி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத மாதிரி தான் பார்க்குறேன். ஏன்னா நிறைய தப்பான டெசிஷன் எடுத்துட்டாங்க. அதில் வந்து ஓக்கிசம் சொல்லப்படுகின்ற இடதுசாரி கொள்கை, அதனால வந்து அவங்க நாட்டுக்குள்ளே இருக்கிற மக்கள்
யூரோப்பியன் கண்ட்ரிஸ்னு பொதுப்படையான குறிப்பிட்ட எந்தெந்த நாடுகளை சொல்லலாம் சார்?
அமெரிக்கா டேரெக்டாகவே சொல்லலாம், அமெரிக்கா சொல்லலாம்.
ம்
அதோடைய தாக்கம் இஸ்ரேல்லையும் இருக்குது. ஆக்சுவலாக இந்த ப்ரைடுன்னு சொல்லப்படுகின்ற அந்த LGBTQ அவங்கெல்லாம் இப்போ ஆர்மியிலோடைய, இப்போ அமெரிக்காவுடைய ஆர்மி ஸ்போக்ஸ் பர்சன் ஒருத்தர் வந்து பேசினார், அவரான்னு சொல்லமா இல்லை அவங்கன்னு சொல்லமா எனக்கு தெரியல. ஸோ ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஓக்கிசம் வந்து அவங்க அமெரிக்கன் ஆர்மி வரைக்கும் போயிருக்கு. அதே ரிஃப்ளெக்ட் ஆகும் இஸ்ரேலில். ஸோ இஸ்ரேல் வந்து ஒரு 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 எந்த நேரமும் போருக்கு தயாரான ஒரு நாடு. ஏன்னா அவங்கள சுற்றி கான்ஃப்ளிக்ட், அதாவது எப்போவுமே ஹாஸ்டைல் நெய்பர்ஸ், கிட்டத்தட்ட இந்தியா முன்னாடி இருந்த மாதிரி வச்சுப்போம், எந்த டைம் வேணால் போர் வரலாம்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு நாட்டுக்கு அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து தேவையில்லாத ஒரு விஷயம்னு உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், அவங்களுக்கும் தெரியும். ஆனால் அவங்க அமெரிக்காவுக்கு கீழே இருக்கிறதுனால மேபி அமெரிக்காவோட வசல் ஸ்டேட்டுன்னு நம்ம எடுத்துக்கலாமா, இல்லை அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கிறாங்களான்னு தெரியல. அது வந்துருச்சுன்னா இஸ்ரேலுக்கும் அந்த ப்ராப்ளம் வரும், அந்த ப்ராப்ளம் தொத்திக்கும். ஏன்னா இப்போ அமெரிக்காவில் வந்து ஆர்மிக்கு ஆள் எடுத்தாங்கன்னா எத்தனை பேர் வந்து ஆர்மிக்கு அது ஃபிட்டாக இருப்பாங்க. நம்ம இந்தியாவில் வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க ஆக்சுவலாக. இப்போ ஓரளவுக்கு கண்டுபிடிக்குது, அந்த அளவுக்கு தான் அமெரிக்கா வந்து இப்போ போயிட்டுருக்கு வாருக்கு தயாராக. அதாவது நான் சொல்கிறது வந்து பர்சன் டு பர்சன், அதாவது க்ளோஸ் காம்பேட் ஃபைட்டுக்கு யூனிட் இன்னும் ட்ரோன் ரோபோட் லெவலில் நம்ம வரல. அப்படி இருக்கும்போது மனிதர்களை கொண்டு தான் இது இப்போ நம்ம யுக்ரைன்லேயும் பார்க்குறோம். ஸோ அப்படி வச்சு பார்க்கும்போது அது இஸ்ரேலுக்கும் அதோட தாக்கம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறேன். அதனால இஸ்ரேலுக்கு நேரடியாக அமெரிக்காவும் யூகேவும் இல்லை சில ஐரோப்பிய நாடுகளும் டைரெக்டாக பேக் பண்ணுறாங்க. இப்போ நேற்றுக்கு வந்து ஜோ பைடன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் போய் G7ல பேசுறேன் அப்படின்னு. ஐநா சபையை பற்றி நம்ம யாருமே பேசல. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐநா சபை எந்த நம்ம பேசும் போதெல்லாம் ஐநா சபை வந்து இன்டர்வீன் பண்ணோம் ஐநா சபை. ஆனால் இப்போ இவங்களுக்கு ஒரு பாதிப்பு வருது அப்படின்னும் போது மாத்திரம் ஐநா சபையை ஓரம் தள்ளிட்டு இவங்களுக்குள்ள ஒரு கூட்டமைப்பு இருக்குது, G7 அப்படின்னு ஒரு கூட்டமைப்பு.
ம்
அந்த G7ல போய் நான் பேசுகிறேன் அப்படின்னு ஏன் பார்க்குறாங்க அப்படின்னா, இப்போ உலகத்தில் ரெண்டு பெரிய கூட்டமைப்பு நம்ம பார்க்குறோம். ஒன்று வந்து G7 அப்படின்னு ஒரு கூட்டமைப்பு, இன்னொன்று வந்து பிரிக்ஸ் அப்படின்ற ஒரு கூட்டமைப்பு, G20ன்னு ஒரு கூட்டமைப்பு. இந்த மூணு கூட்டமைப்பு, SCOன்னு ஒரு கூட்டமைப்பு, இன்னும் நிறைய கூட்டமைப்புகள் இருக்குது. மெயினாக இருக்கிற கூட்டமைப்பு நம்ம பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அப்போ G7க்கு கான்ட்ரடிக்ட் பண்ணுற மாதிரி இந்த சைடில் ஆசியா ஆப்பிரிக்கா நாடுகள் பக்கம் என்ன என்ன கூட்டமைப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆக பெரிய கூட்டணின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் அப்படின்னு ஒரு கூட்டணி. போன வருஷம் அது வந்து பிரிக்ஸ் ப்ளஸ்ஸாக மாறிடுச்சு.
ம் ம்
ஸோ முன்னாடி வந்து Brazil, Russia, India, China, South Africa மாத்திரம் இருந்தது. இப்போ சவுதி அரேபியாவும் உள்ளே வந்துட்டாங்க, பிரிக்ஸ்குள்ளே வேணும்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டாங்க. ஈரானும் உள்ளே வந்துட்டாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா G7ஐ கான்ட்ரடிக்ட் பண்ணுற மாதிரி இல்லை கவுண்டர் பண்ணுற மாதிரி அவங்க சொல்கிறது இது வந்து இந்த நாடுகள் எல்லாமே ஒரே காமன் ஒரு கோலை நோக்கி நகருது. ஏன்னா நாங்கள்லாம் வளர வேண்டிய நாடுகள், பொட்டன்ஷியல் இருக்கிற நாடு, மக்கள் உழைப்பாளிகள், மக்கள் அறிவாளிகள். ஆனால் நாங்கள் வந்து உயரணும்னு நினைக்கும் போது சில தடைகள் வருது. அந்த தடைகளெல்லாம் எப்படி நிவர்த்தி பண்ணி நாம் வந்து மேலே போகணும்னு நினைக்கிற இந்த கூட்டணி, அதாவது இந்த பிரிக்ஸ்ன்றது பிரிக்ஸ் பிளஸாக மாறிடுச்சு. இதில் வந்து என்ன ஆச்சுன்னா, ஆயில் ப்ரொடியூசிங் கண்ட்ரீஸில் டாப் 10ல் 6 கண்ட்ரி இந்த பிரிக்ஸ் ப்ளஸ் கூட்டணிக்குள்ளே வந்துருச்சு. ஸோ அமெரிக்கா வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் வந்து அமெரிக்கா வந்து ஸ்திரத்தன்மையோடு வச்சுக்கிறதுக்கு காரணம் வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து எண்ணெய், ஆயில். ஏன்னா oil is always pegged against US dollar. US dollar வச்சு தான் நீங்கள் ஆயிலை வந்து வாங்கணும், விற்கணும். அது 1945லேருந்து ஒரு எழுதப்படாத விதி, இல்லை எழுதப்பட்ட விதின்னு எடுத்துக்கலாம். ஸோ அப்படி வச்சுக்கலாம். ஸோ 1945லேருந்து அமெரிக்க டாலர் இருக்கணும்னா ஆயில் நிகராக வச்சுருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு ரிசர்வ் கரன்சின்றது அந்த ஸ்தானமும் அமெரிக்க டாலருக்கு உண்டு. மூணாவது விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டமைப்பு எல்லா இடத்துலையுமே வச்சுருக்கிறாங்க அமெரிக்கா. கிட்டத்தட்ட 8000 பேஸ் வச்சுருக்கிறாங்க அமெரிக்கா உலகம் முழுக்க. ஸோ அதே மாதிரி நேட்டோலையும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சுட்டு இருக்கும்போது நான் சொல்கிறது தான் சட்டம் அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க. இது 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 எல்லாமே வச்சு பார்க்கும்போது இதை கொஸ்டின் பண்ணுறதுக்கு இப்போ பிரிக்ஸ் ப்ளஸ் வந்திருக்கா அப்படின்ற ஒரு பயம் வந்து அவங்களுக்கு இருக்குது.
ம் பயம் அவங்களுக்கு இருக்கு.
ஆக மொத்தத்தில் இப்போ வந்து உக்ரைன்லேயும் அவங்க தோல்வியை தழுவுமுகமாக தான் பார்க்குறோம் நம்ம. ஏன்னா அது தோல்வி தான் அங்கே உக்ரைனில்.
யூஎஸ் சொல்றீங்க, NATO
நேட்டோவுக்கு சொல்கிறேன் நான். As such like US வந்து தனியாக ஒரு போரை இது வரைக்கும் நான் போகலை.
பண்ணவே பண்ண மாட்டாங்க, பின்னாடி இருந்து தான் இயக்குவாங்க.
1945க்கு அப்புறமா எதுவுமே கிடையாது, அதுக்கு முன்னாடியும் கிடையாது. ஸோ யாராவது ஒருத்தர் கூட்டிகிட்டு தான் போவாங்க. நேட்டோ, அது சிரியா இருக்கட்டும், இல்லைன்னா ஈராக் ப்ராப்ளமாக இருக்கட்டும், அதில் நேட்டோ தான் ஃபஸ்ட்டு. பிரிட்டன் தான் போனாங்க ஃபஸ்ட்டு. அப்படி போகும்போது இப்போ இரண்டு பக்கம் ரெண்டு கூட்டமைப்பு. இப்போ ஈரான் வந்ததுன்னா யார் யாரெல்லாம் வருவாங்க? இப்போ ஒன்று இந்த பிரிக்ஸ் ப்ளஸ் வந்து இப்போ நீஷே, அதாவது ஒரு இப்போ தான் குழந்தையா இருக்குது.
ம்
முதல்லயே இதை ஒரு கொஸ்டின் மார்க் ஆக்கிட்டோன்னா ஸோ இப்போ G7 வந்து முளையிலே கிள்றது.
அதாவது முளையிலேயே கிள்றதுன்ற மாதிரி.
இப்போ G7 வந்து நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆனது, ஆனால் அது failure. G7 was a failure, so they invented G20. G8 வந்தது, ஆனால் அதுவும் ஒத்துக்க முடியாதுன்னு சொன்னாங்க. G20 successful. India வந்து போன வருஷம் வந்து G20யோட தலைமையை எடுத்து ஆப்பிரிக்கன் யூனியனை உள்ளே கொண்டு வந்து ஒரு பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக் அடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ எல்லாருமே ஒன்றா இந்த கண்ட்ரியில் இருக்காங்க. G7ல் இருக்கிற நாடுகளும் இதில் G20யில் இருக்குது, பிரிக்ஸ் ப்ளஸில் இருக்கிற நாடுகளும் G20யில் இருக்குது.
G20ல
ஸோ அப்போ ஆக மொத்தத்தில் ஒரு ஸ்டெபிலிட்டி கொண்டு வர ஆர்கனைசேஷனை G20 வச்சுப்போம். ஆனால் இப்போ டேரெக்டாக ஹெட் ஆன் ஹெட் எடுக்கிறோம்னா ரெண்டு ஆர்கனைசேஷன்ஸ் நம்ம பார்க்கலாம், அசோசியேஷன்ஸ். ஒரு பக்கம் G7, இன்னொரு பக்கம் பிரிக்ஸ் ப்ளஸ். இப்போ பிரிக்ஸ் ப்ளஸை முதல்ல நம்ம தட்டிட்டோம்னா, ஸோ G7 வந்து காலங்காலமாக 300 வருஷமாக எப்படி அந்த ஹெகிமோனி, அதாவது வெஸ்டர்ன் சிவிலைசேஷன் எடுத்துக்கலாம், இல்லை வெள்ளை ஏகாதிபத்தியம், இல்லை ஏகாதிபத்தியம் சொல்ல முடியாது. இப்போ இது வந்து ஒரு ப்ராக்ஸி கலோனியலிசமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஹெகிமோனியாக எடுத்துகிட்டு போகலாம். ஸோ மேலாதிக்கம் அப்படின்றது அது எப்போவுமே எஸ்டாப்ளிஷ் ஆகணும் அப்படின்றதுக்காக இருக்கலாம். ஸோ இப்போ இந்த பகுதிக்கு இவங்க வராங்க. ஸோ யுக்ரைன் ஒன்றும் பண்ண முடியாதுன்றதுனால இந்த பகுதியில் ஒரு வார், இந்த பகுதியில் ஒரு டீஸ்டபிலைசேஷன். ஸோ ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் நடுவில் வந்து சைனா ஒரு டீல் ஒன்று புரோக்கர் பண்ணாங்க. நடுவில் அந்த புரோக்கர் பண்ண டீலை கொஸ்டின் மார்க் பண்ணுறது. நான் என்ன யோசிக்கிறேன்னா, இப்போ இந்தியா வந்து இதை வந்து ஃபில் பண்ண முடியும். இப்போ வந்து இந்த இடத்துல ஒன்று ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் காமனாக பேசக்கூடிய ஒரு நபராக நரேந்திர மோடி அவர்களை நான் பார்க்குறேன். அது வந்து மேபி இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நம்மளும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அது வரைக்கும் இந்த வார் எப்படி போகும்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவில் கூட நம்மளால், ஏன்னா இஸ்ரேலிய பிரதமர் இப்போ இருக்கிற பெஞ்சமின் நெட்டான்யாகு வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடியோட டேரெக்டாக ஃப்ரெண்டு, பிபி நமோ அப்படின்னு கூப்பிட்ற அளவுக்கு ஒரு நட்பு இருக்குது அவங்கக்கிட்ட. ஸோ அதனால் இதெல்லாம் ஒழுங்காக போச்சுன்னா இது வந்து நம்மளுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம். ஆனால் அது வரைக்கும் நம்மளுக்கு எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம இப்போ எலெக்ஷனில் இருக்கோம்.
பர்டிகுலராக இந்தியாவுக்கு என்ன இம்பாக்ட் இருக்கும்? இஸ்ரேல் ஈரான் வார் இன்னும் ஸ்ட்ராங் ஆச்சு அப்படின்னா
ஃபினான்ஷியல் மார்க்கெட்ஸில் கொஞ்சம் சேஞ்சஸ் கொஞ்சம் வரலாம். ஏன்னா வந்து இது எல்லாமே எதை கொஸ்டின் பண்ணோன்னா டவுன் ஆகலாம், அடி வாங்கலாம்.
சேஞ்சஸ் மீன்ஸ் டவுன்
அதே மாதிரி கோல்டு, சில்வர், அப்புறமா அந்த புல்லியன், அதாவது இந்த ப்ரிஷியஸ் மெட்டல்ஸ், இதிலெல்லாம் கொஞ்சம் இது வரலாம். ஸோ இதில் இல்லை ஏறும், அதாவது இது கொஞ்சம் ஏறுற மாதிரி இருக்கும்.
இல்லை என்ன குறையுன்றீங்களா?
ஸோ அதே மாதிரி வந்து ஆயில் கண்டிப்பாக யூஎஸ் உள்ளே வந்தாங்கன்னா இது வேர்ல்டு வார் 3 எஸ்கலேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டியை பற்றி இன்னைக்கு ரஷ்யா சொல்லியிருக்காங்க.
ஆயில்
ரஷ்யன் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி என்ன சொல்லியிருக்குன்னா, if US is going with Israel we will go with Iran, obviously நான் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
obviously.
அதே மாதிரி வந்து டேரெக்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் வந்து ஈரானோடைய, இதுதான் நான் சொல்ல வந்தேன். இப்போ ரஷ்யா வந்து விளாடிமிர் புட்டினும் பெஞ்சமின் நெட்டான்யாவும், நான் சொல்றது போன ஏப்ரல் போன மார்ச்லலாம் வந்து நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க. அது நடுவில் ஒரு பெரிய சேஞ்ச் ஆச்சு. இப்போ ரஷ்யாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் கூட ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு மோதல் போக்கு மாதிரி இவங்க கொண்டு வந்துட்டாங்க வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்.
இஸ்ரேல்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கவுன்சிலேட் மேலே வந்து தாக்குதல் பண்ணுறது, ஒரு தூதரகத்தை மீது தாக்குதல் பண்ணுறது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் பண்ணிட்டு இவ்வளோ சாதாரணமாக போயிட்டு இருக்காங்க. இதே வந்து வேற ஒரு நாட்டில் இவங்களோட கவுன்சிலேட் மேலே தாக்குதல் நடத்தியிருந்தாங்கன்னா நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்க அப்படின்றத ரஷ்யா ஒரு இப்போ ரீசெண்டாக வந்து கேமரூன் பிரிட்டிஷோடைய முன்னாள் பிரதமரை வந்து ஒரு பேட்டி எடுக்கிறாங்க, ஜேர்னலிஸ்ட் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஈரான் வந்து இஸ்ரேல் மேலே தாக்குதல் பண்ணதை நான் கண்டிக்கிறேன் அப்படின்னாங்க. ஸோ அப்போ ஜேர்னலிஸ்ட் கேட்குறாங்க, இதே மாதிரி பிரித்தானியா, அதாவது கிரேட் பிரிட்டனோடைய தூதரகத்தை மீது தாக்குதல் பண்ண நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நம்ம வன்மையாக கண்டிக்கணும், நம்ம திருப்பி பதில் தாக்குதல் பண்ணோம், இதை தாங்க ஈரான் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு என்ன சொல்றதுன்னா பதில் தாக்குதல் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. புரியுதுங்களா? இப்போ வந்து இஸ்ரேலுக்கான ஆதரவு வந்து எந்த லெவலில் இருக்குன்றது இந்த ஒரு ஜேர்னலிஸ்டோடைய ஒரு கேள்வியிலேருந்து ஒரு நார்மலைஸ் பண்ண மாதிரி இருக்குது. இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதல் பண்ணதை நார்மலைஸ் பண்ணுறதுக்கு அவங்களே ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்த மாதிரி ஒரு கொண்டு வராங்க. ஸோ இது வந்து வேர்ல்டு வார் 3 எஸ்கலேட் ஆகுமா அப்படின்னா அது கொஞ்சம் பொறுமை, எல்லா நாடும் பொறுமை காப்பாங்கன்ற நான் நம்புகிறேன். ஆனாலும் இல்லை கண்டிப்பாக வரிஞ்சு கட்டிக்கிட்டு நேட்டோவோ இல்லை யூஎஸ்ஓ யூகேவோ, ஏன்னா அவங்களுக்கு இப்போ ரொம்ப போர் தேவை அப்படின்னா, ஏன்னா அவங்களோட எக்கானமியும் அவங்களோட எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணுறாங்க. இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, அதாவது rally around the flag effect அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 9/11 அப்புறமா வந்து ஒசாமா பின் லாடனோட கில்லிங், அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் ஒரு விஷயம் நடந்ததுன்னா உள்நாட்டில் ஆளுங்கட்சி இருக்கு இல்லையா, ஆளுங்கட்சி இல்லைன்னா ஒரு ஆண்டு கொண்டு இருக்கும் பிரசிடென்ட்டுக்கு வந்து அப்ரூவல் ரேட்டிங் ஏறும், இல்லை அடுத்த எலெக்ஷன் அவர் ஃபேஸ் பண்ணும்போது பார் நான் அந்த ஊரில் இதை பண்ணிட்டேன், இந்த ஊரில் வந்து நாங்கள் டெமோக்ரஸி கொடுத்துட்டோம், இந்த ஊரில் வந்து நாங்கள் பழி வாங்கிட்டோம், இந்த மாதிரி சொல்லி ஏதாவது வந்து பண்ணி அவங்க வந்து அவங்க கண்ட்ரி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம், நிறைய இன்ஸ்டன்ஸில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு ட்ரை பண்ணாங்கன்னா இந்த வாட்டி it is not going to be good for them. ஆக்சுவலாக யூஎஸ்க்கு இது rally around the flag effect யூஎஸ்க்கு இது கிடையாது.
யூஎஸ் பர்டிகுலர்லி யூஎஸ் மட்டும் சொல்ல முடியாது, all the world.
ஏன்னா நவம்பர் All the world. அதே மாதிரி யூகேலையும் வந்து ரிஷி சுனக்கோட பார்ட்டிக்கு வந்து ரொம்ப பெரிய இப்போ எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணார்னா அதை லூஸ் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய எக்ஸிட் அவங்களோட நாட்டுக்குள்ளே இருக்கிற அந்த தேர்தல் கணிப்புகள் சொல்லுது. அமெரிக்காலையும் ட்ரம்ப் திரும்பி வர மாதிரி தான் அவங்களுடைய நாட்டுடைய தேர்தல் கணிப்புகள் சொல்லுது. ட்ரம்ப் வந்தார்னா இதெல்லாம் நடக்காது, ட்ரம்ப் வந்தால் இது நடக்காது.
But நீங்க ஏற்கனவே சொல்லிருக்கீங்க ட்ரம்ப் வந்தா ஆல் is well என்ற மாதிரி தான் இருக்கும்.
அதனால தான் இப்போ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மேக்ஸிமம் டேமேஜ் பண்ணுறதுக்காக அந்த அந்த நாட்டோடைய அந்த பார்ட்டி எடுக்கலாம். ஏன்னா அடுத்தது இப்போ பைடன் ரெண்டாவது டேர்ம்லாம் வந்தார்னா அமெரிக்கா வந்து என்ன ஆகும் அப்படின்றது அமெரிக்க மக்களுடைய அவங்களோட கதி என்ன ஆகும்னு எனக்கு தெரியல.
ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாதா?
ஆண்டவனா அதை நம்ம சொல்ல முடியாது. அந்த நாட்டுடைய மக்களுக்கு என்ன விரும்புகிறாங்க, அந்த மக்கள் போட்ட ஓட்டு மாதிரி தெரியல. ஸோ அங்கே திருப்பி அங்கே ப்ராப்ளம் இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் இது வந்து எஸ்கலேட் ஆகாமல் இருக்கணும்னு நான் என்னோட பிரார்த்தனைகள் வச்சுக்கிறேன், அவ்வளோதான்.
மிக்க நன்றி சார். அதாவது செயின் ரியாக்ஷனா ஒரு நாட்டில் ஒரு நாடு வேற ஏதோ ஒரு நாடு பல ஆயிரம் கிலோமீட்டர் கண்டான சண்டை நடந்ததுன்னா அது எந்த அளவுக்கான ஒரு அரசியல் மாற்றத்தையும் உலக அரங்கில் என்னென்ன பொருட்களுடைய தாக்கத்தையும் ஏற்படுத்தும் என்ற பல விளக்கங்களை சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி சார்.
நேயர்களே, மீண்டும் வேற ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். இணைந்திருங்கள் தினமலருடன். நன்றி.